Akilam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடி ஜூலை 8 மற்றும் 9 ஆகிய தேதிகளில் 2 நாள் பயணமாக ரஷ்யா சென்றுள்ளார். மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பிறகு மோடியின் முதல் இருதரப்பு வெளிநாட்டு பயணம் இதுவாகும். எனவே பிரதமர் மோடியின் இந்த ரஷ்ய பயணம் பல வழிகளில் முக்கியமானது. ஒருபுறம் சீனாவுடனான ரஷ்யாவின் நெருக்கம் அதிகரித்து வருகிறது. மறுபுறம் ரஷ்யாவிற்கு எதிரானதாக கருதப்படும் குழுவான நேட்டோ உச்சி மாநாடு நடக்கும் நேரத்தில் பிரதமர் மோடி ரஷ்யா சென்றுள்ளார். பொதுவாக ரஷ்யாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான இந்த வருடாந்திர சந்திப்பு ஆண்டின் இறுதியில் நடைபெறும். இந்த நிலையில் சர்வதேச விவகாரங்கள் தொடர்பான நிபுணர்கள் பலரும் இந்த பயணத்தின் நேரம் குறித்து கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். இதற்கு இந்திய வெளியுறவு அமைச்சகம் எதிர்வினையாற்றியுள்ளது. பிரதமர் மோடி ரஷ்யா செல்லும் அதே நாளில் அமெரிக்காவில் நேட்டோவின் 75வது ஆண்டு விழா சிறப்பு உச்சி மாநாடு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தலைமையில் நடக்கவுள்ளது. இந்த மாநாட்டில் யுக்ரைன் அதிபர் வோலோதிமிர் ஜெலன்ஸ்கியும் பங்கேற்கிறார். இந்த உச்சி மாநாடு ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து முக்கியமாக கவனம் செலுத்தக்கூடும். வட அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பு, அதாவது நேட்டோ, இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு 1949 உருவாக்கப்பட்டது. அமெரிக்கா, கனடா மற்றும் பிற மேற்கத்தைய நாடுகள் இணைந்து அதனை உருவாக்கின. அவர்கள் இதை சோவியத் யூனியனுக்கு எதிராக அமைத்தனர். அப்போது உலகம் இரு துருவங்களாக இருந்தது. ஒரு வல்லரசு அமெரிக்கா, மற்றொன்று சோவியத் யூனியன். இப்போது சோவியத் யூனியன் பிளவுபட்டு ரஷ்யா உருவாகியுள்ளது. எனவே நேட்டோ ரஷ்யாவிற்கு எதிரானதாக கருதப்படுகிறது. ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையே கடந்த 2.5 ஆண்டுகளாக போர் நடந்து வருகிறது. இந்த போர் காரணமாக உலகின் பல நாடுகள் இரு குழுக்களாக பிரிந்துள்ளன. ரஷ்யாவுக்கு எதிரான நாடுகள் ஒருபுறம், மறுபுறம் ரஷ்யாவுக்கு ஆதரவாக உள்ள நாடுகள். அத்தகைய ஒரு வலுவான குழு நேட்டோ ஆகும். எனவே இந்த நேட்டோ உச்சி மாநாடு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இத்தகைய சூழ்நிலையில் பிரதமர் மோடியின் ரஷ்ய பயணம் நேட்டோ உச்சி மாநாட்டிற்கான பதிலடியாக பார்க்கப்பட வேண்டுமா? இது முற்றிலுமாக ஒரு இருதரப்பு பயணம் என்று இந்திய வெளியுறவு செயலர் வினய் குவாத்ரா செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். புடினும் மோடியும் சந்திக்கும் பொழுது யுக்ரைன் பிரச்சினை குறித்தும் விவாதிக்கப்படும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய ராணுவத்தில் இந்தியர்கள் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டது குறித்தும் சிறப்பு கவனம் செலுத்தப்படும். ரஷ்ய ராணுவத்தில் சுமார் 30 தொடக்கம் 45 இந்திய குடிமக்கள் சட்டவிரோதமாக ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் இவர்களை விடுவிக்க பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுக்கக்கூடும் என்றும் குவாத்ரா கூறினார். 2021ஆம் ஆண்டு உச்சி மாநாட்டிற்கு பிறகு இரு நாடுகளுக்கும் இடையே பல விவகாரங்கள் நிலுவையில் உள்ளன. வர்த்தகம், இணைப்பு, விண்வெளி, எண்ணெய், LNG, பாதுகாப்பு தளவாடங்கள், பணப்பரிவர்த்தனை தொடர்பான விடயங்கள் குறித்து இரு தலைவர்களுக்கும் விவாதிக்கக்கூடும். இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான கடைசி வருடாந்திர உச்சி மாநாடு புதுடெல்லியில் 2021ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி நடைபெற்றது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அப்போது இந்தியாவிற்கு வந்திருந்தார். கோவிட் தொற்று நோய் காரணமாக இந்த வருடாந்திர கூட்டத்தை 2020 நடத்த முடியவில்லை.
Ukraine போர் தொடங்கியதிலிருந்து பிரதமர் மோடி இதுவரை ரஷ்யா செல்லவில்லை. அவர் கடைசியாக 2019ஆம் ஆண்டு செப்டம்பரில் ரஷ்யா சென்றிருந்தார். இந்த சுற்றுப்பயணங்கள் இல்லாத போதும் கூட இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவில் எந்த சரிவும் ஏற்படவில்லை. பிரதமர் மோடியை புதின் பல சந்தர்ப்பங்களில் புகழ்ந்து பேசியுள்ளார். இருப்பினும் 2023ஆம் ஆண்டு செப்டம்பரில் இந்தியாவில் G20 உச்சி மாநாடு நடைபெற்ற போது அதில் புடின் கலந்து கொள்ளவில்லை. சமீபத்தில் சங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டுக்கு புடின் சென்றார். ஆனால் மோடி செல்லவில்லை. G20 மாநாட்டின் முடிவில் வெளியிடப்படும் கூட்டறிக்கையை ரஷ்யாவும் சீனாவும் ஏற்றுக்கொண்டன. இந்தியாவுக்கு கிடைத்த வெற்றியாக இது பார்க்கப்பட்டது. கூட்டறிக்கையின் வாசகங்களுக்கு ரஷ்யா எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. முன்னதாக உக்ரைன் போர் காரணமாக ரஷ்யா மீது மேற்கத்தைய நாடுகள் பொருளாதார தடைகளை விதித்த போது விமர்சனங்களையும் மீறி இந்தியா ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து எண்ணெய் கொள்முதல் செய்து வந்தது. முன்னாள் வெளியுறவு செயலரும் 2004 முதல் 2007 வரை ரஷ்யாவுக்கான இந்திய தூதராக இருந்தவருமான கன்வல் சிபல் RD இணையதளத்தில் ஒரு கட்டுரை எழுதியுள்ளார். பிரதமர் மோடி தனது மூன்றாவது பதவிக்காலத்தை தொடங்கியவுடன் மேற்கொண்டுள்ள இந்த பயணம் ரஷ்யாவுடனான உறவுகளின் முக்கியத்துவத்தை காட்டுகின்றது. இந்த விஷயத்தில் இந்தியா மேற்கத்தைய நாடுகளிலிருந்து தனித்து நிற்கின்றது. கூடவே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நெருக்கமும் அதிகரித்துள்ளது என்று இந்த கட்டுரையில் சிபல் குறிப்பிட்டுள்ளார். மேற்கத்தைய நாடுகளின் பொருளாதார தடைகளை ஏற்க இந்தியா மறுத்துவிட்டது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு சமயத்தில் ரஷ்யாவிடமிருந்து அதிக எண்ணெய் வாங்கும் நாடாக இந்தியா இருந்தது. G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக மோடி சில நாட்களுக்கு முன்பு இத்தாலி சென்றார். உள்நாட்டு அரசியலில் முக்கிய விடயங்கள் நடக்கும் இந்த நேரத்தில் அவர் ரஷ்யாவுக்கு சுற்றுப்பயணம் சென்றுள்ளார். மோடி சமநிலையை பராமரிக்க விரும்புகிறார் என்பது இதன் மூலம் தெளிவாகின்றது. பலவீனமான அரசு மற்றும் வலுவான எதிர்க்கட்சிகள் காரணமாக வெளியுறவு கொள்கையில் மாற்றம் பெறும் என்ற தோற்றத்தை ஏற்படுத்த விரும்பாததால் மோடி இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார். இந்தியா தனது நலன்களுக்கு தொடர்ந்து முன்னுரிமை அளிக்கும் என்று அவர் எழுதியுள்ளார். சில நாட்களுக்கு முன்பு கஜகஸ்தானில் சங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு நடைபெற்றது. இந்த உச்சி மாநாட்டுக்கு மோடி செல்லவில்லை. வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அனுப்பப்பட்டார். SCOவில் ரஷ்யா முக்கிய பங்கு வகிக்கின்றது. அந்த உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளாததை பிரதமர் மோடி ரஷ்யா செல்வதன் மூலம் ஈடு செய்கிறார். மோடியின் ரஷ்ய பயணம் இருதரப்பு, பிராந்திய மற்றும் சர்வதேச அளவில் பல பரிமாணங்களை காட்டுகின்றது என்று சிபல் கூறுகிறார். சீனாவும் ரஷ்யாவும் SCOவின் முக்கிய நாடுகள். அதிபராக மீண்டும் பதவியேற்ற பிறகு புடின் முதல் வெளிநாட்டு பயணமாக சீனா சென்றார். இந்த பயணம் சீனா மீதான ரஷ்யாவின் சார்பை வெளிப்படுத்தியது. அதை இந்தியாவும் கவனித்தது. ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான ஆழமான உறவுகள் இந்தியாவை சிறிது கவலை கொள்ள வைக்கின்றன என்று Manohar Parrikar Institute of Defence Studies and அனாலிசிஸின் துணை உறுப்பினர் ஸ்வஸ்தி ராவ் புளூபெக்கிடம் கூறினார்.
உங்களுடைய சிறந்த நண்பர் உங்கள் எதிரியுடன் ரொமான்ஸ் செய்வது போன்றது இது. இந்த கவலைகளை கருத்தில் கொண்டு பார்க்கும்போது பிரதமர் மோடி ரஷ்யா சென்று புடினை சந்திப்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது என்று அவர் குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்தவுடன் அண்டை நாடுகளான பூட்டான், மாலைதீவு, இலங்கை மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளுக்கு சென்று வந்துள்ளார். இந்த முறை மோடி அவ்வாறு செய்யவில்லை. ரஷ்யாவை தொடர்ந்து மோடி வியன்னாவுக்கு செல்கிறார். 40 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் முதல் முறையாக ஆஸ்திரியா செல்ல இருக்கிறார். இந்தியா ரஷ்யா உறவுகளில் எண்ணெய் கொள்முதல் ஒரு முக்கிய விஷயமாக உள்ளது. கடந்த 23 மாதங்களில் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கியதன் மூலம் இந்தியா சுமார் 1 லட்சம் கோடி இந்திய ரூபாவை மிச்சப்படுத்தியுள்ளது என்று ஏப்ரலில் ICRAC வெளியிட்ட ஆய்வறிக்கையில் தெரிவிக்கின்றது. சர்வதேச அளவில் ரஷ்யா தனிமைப்படுத்தப்படவில்லை என்பதை மோடியின் ரஷ்ய பயணத்தின் மூலம் புடின் காட்ட விரும்புகிறார். இது அவருக்கு மிகவும் முக்கியமானது என்று சர்வதேச விவகாரங்கள் நிபுணர் ஒருவர் ப்ளூம்பெர்க்கிடம் கூறுகிறார். சீனாவுக்கு பதிலளிக்கும் விதமாகவும் இந்தியா ரஷ்யாவுடனான தனது உறவை வலியுறுத்தி காட்ட விரும்புகிறது என்று வால் ஸ்ட்ரீட் ஜெர்னலில் வெளியான ஒரு செய்தி அறிக்கை குறிப்பிடுகிறது. பனிப்போர் காலத்திலிருந்தே சோவியத் யூனியன் இந்தியாவுடன் நெருக்கமாக இருந்து வந்துள்ளது. ஆனால் சமீபத்திய ஆண்டுகளில் சீனாவின் எழுச்சி இந்தியாவையும் அமெரிக்காவையும் நெருக்கமாக கொண்டு வந்துள்ளது. ரஷ்யாவிற்கு மாற்று வழிகள் இருப்பதாகவும் அது தனிமைப்படுத்தப்படவில்லை என்றும் சீனாவையே முழுமையாக சார்ந்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்றும் இந்தியா காட்ட விரும்புகிறது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். மோடியின் ரஷ்ய பயணத்தை மேற்கத்தைய நாடுகள் ஆச்சரியமான நடவடிக்கையாக பார்க்கக்கூடாது. அமெரிக்காவின் கைப்பாவையாக மாறுவதற்கு பதிலாக இந்தியா தனது சொந்த வெளியுறவு கொள்கையை வகுக்கின்றது. அது இந்தியாவுக்கு நல்லது என்று குளோபல் டைம்ஸின் சமூக ஊடக பதிவு குறிப்பிடுகின்றது. தொடர்ந்து சர்வதேச தடைகளை விதிப்பது அமெரிக்காவின் அணுகுமுறையாக உள்ளது. சில நிரந்தரமானவை, சில தற்காலிகமானவை. ரஷ்யா, ஈரான் மற்றும் சீனா இவை தவிர மற்ற நாடுகள் அதற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று அமெரிக்கா எதிர்பார்க்கின்றது. ஒருவர் சொல்வது மட்டுமே நடக்க வேண்டும் என்ற அவசியமில்லை என்பது அந்த நாட்டுக்கு புரியவில்லை என்று ரோ அமைப்பில் பணியாற்றியுள்ள விக்ரம் சூட் சமூக ஊடக பதிவில் எழுதியுள்ளார். இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் தனித்தனி இடம் உண்டு. இந்தியாவும் உலகின் தெற்கில் இருக்கும் நாடுகளும் புடினை நிராகரிக்கவில்லை என்று கன்வல் சிபல் கூறினார். இந்தியா ரஷ்யாவின் பழைய நண்பன். இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் மேலும் மேம்படும் என்று நம்புகின்றோம் என்று சில நாட்களுக்கு முன்பு ஐநா பாதுகாப்பு சபையில் ரஷ்ய தூதர் வசிலி நெபென்சியா கூறியிருந்தார். உக்ரைன் விவகாரம் தொடர்பாக வாஷிங்டனில் நேட்டோ உச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்த மோடி புடினை சந்திக்கின்றார். இது மேற்குலகத்தை அவமதிக்கும் செயலாகும் என்று சர்வதேச விவகார நிபுணர் டெரெக் ஜே கிராஸ்மேன் கூறினார். ரஷ்யாவுடனான செயல் உத்தி உறவுகள் சீன ரஷ்ய உறவு மீது தாக்கத்தை ஏற்படுத்தாது என்பதை இந்தியா எப்போது புரிந்து கொள்ளும். ரஷ்யாவிற்கும் சீனாவுக்கும் இடையில் ஒரு முக்கியமான வரம்பெற்ற கூட்டாண்மை உருவாகியுள்ளது.
தீவிரவாதத்திற்கு எதிரான போரில் ரஷ்யாவின் கூட்டாளியாக தாலிபான்கள் இருப்பதாக கூறிய புடினை சந்திக்க மோடி சென்றுள்ளார் என்று கிராஸ்மேன் எழுதியுள்ளார். உக்ரைன் மற்றும் மேற்கத்திய நாடுகளுடன் நிற்பது சரியான கொள்கை அல்ல என்று பெரும்பாலான இந்தியர்கள் கருதுகின்றனர். உக்ரைன் விவகாரத்தில் இந்தியா மேற்கு நாடுகளுடன் நிற்க வேண்டும் என்றும் ரஷ்யாவுக்கு எதிராக செல்ல வேண்டும் என்றும் அமெரிக்கா விரும்புகின்றது. இதில் இந்தியாவுக்கு உடன்பாடு இல்லை என்று இந்தியா ரஷ்யா உறவுகள் குறித்து சர்வதேச உறவுகள் ஆய்வாளர் பேராசிரியர் ஜான் மியர்சைமர் கூறினார். 2023 2024ஆம் ஆண்டில் இந்தியா மற்றும் ரஷ்யா இடையே இருதரப்பு வர்த்தகம் அதிகரித்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையே சுமார் 65 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான வர்த்தகம் நடந்தது. இந்த வணிகத்திற்கான முக்கிய காரணம் எரியாற்றல். இந்தியா ரஷ்யாவுக்கு 33,400 கோடி இந்திய ரூபாய் மதிப்பிலான பொருட்களை ஏற்றுமதி செய்தது. ரஷ்யாவிலிருந்து சுமார் 5 லட்சம் கோடி மதிப்புக்கு இறக்குமதி செய்தது. அதாவது ரஷ்யாவிடமிருந்து வாங்கும் அளவுக்கு இந்தியா அதற்கு விற்பதில்லை. எரியாற்றல் மற்றும் பாதுகாப்பு துறைகளில் இந்தியாவின் முக்கிய கூட்டாளியாக ரஷ்யா உள்ளது. ரஷ்யா இந்தியாவிற்கு ஆயுதங்கள் வழங்கும் முக்கிய நாடாக இருந்து வருகின்றது. 2017 தொடக்கம் 2022க்கு இடையில் இந்திய பாதுகாப்பு துறை இறக்குமதியில் ரஷ்யாவின் பங்கு 62 வீதத்திலிருந்து 45 வீதமாக குறைந்துள்ளது என்று Stockholm International Peace Research Institute தெரிவிக்கின்றது. இந்தியாவில் ஆயுத உற்பத்தி அதிகரித்துள்ளதாலும் உக்ரைன் மீதான தாக்குதல் காரணமாக ஆயுத ஏற்றுமதியில் ஏற்பட்ட தடைகளாலும் ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்குவது குறைந்துள்ளதாக அது குறிப்பிட்டது. இந்திய ராணுவத்தில் ரஷ்ய தயாரிப்பு பீரங்கிகள் மற்றும் துப்பாக்கிகள் பயன்படுத்தப்படுகின்றன. ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட சுகோய் போர் விமானங்கள் மற்றும் M17 ஹெலிகாப்டர்களை விமானப்படை பயன்படுத்துகிறது. உக்ரைன் போர் துவங்கிய பிறகு ரஷ்யா ஆயுத பற்றாக்குறையை எதிர்கொள்கிறது என்றும் இந்தியா உட்பட பல நாடுகளுக்கு ஆயுத சப்ளையை அது நிறுத்தியுள்ளது என்றும் 2023ஆம் ஆண்டு நவம்பரில் த வால் ஸ்ட்ரீட் ஜெர்னலில் வெளியான அறிக்கை தெரிவிக்கின்றது.